Aryan please. Aryan.
Excuse me, you're holding in the wrong way.
Aryan Aryan Aryan.
Excuse me, I am Aryan. என்னப்பா நீ போர்டை கூட ஒழுங்கா பிடிக்க மாட்டியா? அதை இன்னொருத்தர் கற்றுக் கொடுக்கணுமா?
அது இருக்கட்டும், நான் தான் ஆலினால் அழகு ராஜா.
ம்,
உங்களுக்கு நான் தான் P A cum driver cum cook cum roommate cum you are welcome.
thank you.
Ah yeah yes.
போலாமா? வா.
இங்க பாருங்க சார், இது சூப்பர் சிட்டி, ஆனா காஸ்ட்லி கண்ட்ரி. அரை ட்ரௌசர் போட்ட ஃபிகருங்க, அரை ட்ரௌசர் போட்ட சின்ன பசங்க, சும்மா ஹைட் ஹைட்டா டவரு, சும்மா ஃப்ளவர்ல பூத்து குலுங்குதுல்ல சார். இத பார்த்தா சும்மா அழகான சிட்டி.
நீ என்ன தமிழ்நாடா?
ஆ நான் இங்கிலீஷு கர்நாடகா எல்லாமே தான் சார்.
தமிழ்நாட்டில் சென்னையா?
செம்ம ஆளு சார், நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க sir.
<laughs> ஆ ஆ ம் ம் ஓ
Mummy Tamil, father Kannada, என் ஒய்ஃபோ தங்கிலீஷு. பிறந்தது தமிழ்நாடு, வளர்ந்தது பெங்களூரு, வாழறது ஃபாரின்ல.
சூப்பர், கலக்கிறியே நீ. ஆ, <laughs>
என்ன சூப்பரா என்னவோ, என் லைஃபுக்கு ஐடென்டிட்டியே இல்லை. லாங்குவேஜ் என்னவோ ஃப்ரூட் மிக்ஸு, லைஃப் எல்லாம் வெக்ஸ் சார்.
ஏன் இவ்வளோ வெக்ஸ் ஆகுற? எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கும்.
சார் சூப்பரா சொன்னீங்க சார்.
ஆ யா.
இதான் சார் நம்ம காரு, வாங்க போலாம்.
ஓ, போலாமா?
ஹலோ
போலாமா?
Hello, welcome.
வெள்ளக்காரி, எங்க நம்ம pass?
Is in the chamber.
நன்றி.
All right.
ஆமாம் மிஸ்டர் ஆலினால், ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் இருக்க இவ்வளோ குண்டா இருந்தா எப்படி?
அதெல்லாம் அப்படிதான், இதெல்லாம் நீங்க நோண்டிட்டு இருக்காதீங்க. வந்தோடனே நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
இல்லை, நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை.
அட வாங்க சார்.
ஆ ஓகே, சரி போ.
சரி சரி வாங்க சார்.
உடம்பு நீ. ஆலினால், நம்ம ஊரில் உடம்பு தேய்க்கிற ப்ரஷ் இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கு உங்கள் ஹேர் ஸ்டைல்.
ஆ
ம் ஓ, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது கூடவா
அது இந்த ஊர்ல நகத்தை தேய்க்கவும் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப பேசுறீங்க, பேசாம வாங்க.
அப்படிங்கிற? ம்,
இதான் பாஸோட சேம்பர், மிஸ்டர் சுரேந்திர பட்டேல்.
நான் உங்களை பாஸ்னே கூப்பிட்றேன்.
<laughs> சரி, ஓகே, உங்க இஷ்டம். ம் உங்களோட ஸ்டே, ஃபுட் எல்லாமே இவர் பார்த்துப்பாரு.
Thank you boss.
ம்
Excuse me, இன்னைக்கு உங்களை மாதிரியே ஒருத்தர் கார் ஓட்டிட்டு என்னை கூட்டிட்டு வந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா என்ன? அச்சாசலா இருக்கீங்க.
ஆக்சுவலி
ஆ நான் சொல்றேன் நான் சொல்றேன். ஆபீஸ்ல ஆபீஸ் பாய், பாஸுக்கு நான் தான் டிரைவர், கெஸ்ட் ஹவுஸ்ல நான் தான் குக்கு, ஃப்ரண்ட் ஹவுஸ்ல நான் தான் cleaner.
ஓ
So my name is ஆலினால் ஆலினா அழகு Raja.
Azhaguraj, enough.
Ah
ஆரியனை கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போ. இவரை நல்லா பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. உன் லைஃப் ஹிஸ்டரி எல்லாத்தையும் இன்னொரு நாள் சொல்லிக்கோ. Okay Aryan, today you take rest.
ah, thank you.
I see you tomorrow.
Okay boss, thank you.
Good luck. ம்
நம்மள அசிங்கப்படுத்திடுவாங்களே.
அதெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது, அவங்களாவே கொடுப்பாங்க.
ம்
போங்க.
ம் அம்மா அத்தா மாரியத்தா, இவெல்லாம் நம்மள கலாய்க்கிறாரு.
பின்னாடி பார்த்து கண்ணாடி திரும்பி தான் நடக்கிறது. ம், போ.
ஆ வாங்க, உள்ள வாங்க. இதுதான் கெஸ்ட் ஹவுஸ்.
ம், அப்படியா? பார்த்தா அப்படி தெரியலையே. அப்படியே வச்சுக்கோ.
comedy.
பியூட்டிஃபுல். இந்த அண்டர்வேர் உன்னோடதா?
அட ஆமா தலைவா, நம்ம தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம்ல.
என்ன?
க்ளோஸ்.
ம், இதை நீ போட்டுக்கணும், சேருக்கு தேவையில்லை.
அட காய வச்சிருந்தப்பா.
அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு.
ரொம்ப குசுமுக்காரனா இருக்கானே.
ம் ம் குடிக்கிற பழக்கமும் இருக்கா? ம்,
சம்மர்ல கூலா இருக்கட்டும்னு வின்டர்ல ஹீட்டா இருக்கட்டும் தான்.
ரெய்னி சீசன்ல
ரெண்டே கட்டிங் கோவா பக்காடி அப்படிதான் வச்சுக்கத்தல.
ஜோக்கர். இங்க பாராளினால் உன் பேர்ல ஆள் இருக்கட்டும், ஆனா இதுல பால் ஊத்தி லைட்டா குடி.
உங்களுக்கு பழக்கம் இல்லையா?
இல்ல,
இந்த சொசைட்டில எந்த பழக்கமும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தலைவா. சரி வாங்க தலைவா.
எனக்கு தானே கஷ்டம், அதை நான் பாத்துக்கிறேன் வா.
நீங்களே போய்க்கிறீங்களா? ரொம்ப தான். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டிக்குன்னு வந்து விட்டா செங்கம். உண்மைய சொல்வேன், நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். தலைவரே, நான் சமையல் ரெடி பண்றேன், நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு உடனே வாங்க.
ம் ம் thank you brother.
அட விடு தலைவா, நமக்குள்ள வந்தேன்டா மில்க் மேனு, கொஞ்சம் பாலை ஊத்தி ஜூஸ் போடுறேன்.
Good morning all in all.
ஓ காலை வணக்கம் தலைவரே.
ம், என்ன ரெடி பண்ணிருக்க?
சமையல் ரெடி. Bread, omelette, cornflakes, milk, சைடிஸ்க்கு ஊட்டி ஆப்பிள். ஓடுறது, நடக்கிறது, தவழறது, ஆடு, மாடு, கோழி, அப்புறம் பன்னி.
அதெல்லாம் என்னது? ஆ, அதெல்லாம் நீ, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியும் தலைவரே, தெரியும்.
ஆ,
அதனாலதான் நம்ம ஊர் சாப்பாடு இட்லி, வடை, சட்னி, கூடவே சாம்பாரும் வச்சிருக்கேன்ல.
பியூட்டிஃபுல். இதுல ஒரு விஷயம் இருக்கு. ஃபாரின் கண்ட்ரில இந்தியன் ஃபுட்டை பார்த்தா நம்ம ஊர் ஞாபகம் வரும்.
என்னமோ தலைவரே, வடைய பார்த்தா என் பொண்டாட்டி ஞாபகம் தான் வருது.
ஏன் அப்படி? ஒய்ஃப் இந்தியாவில் இருக்காங்களா?
இல்ல தல, இங்கதான் இருக்கா.
ம்,
பிரசிடண்ட் ஆபீஸ்ல பென் பிளம்பரு வச்சுக்கிறதா?
கூட்டிட்டு வந்து இங்கேயே வச்சுக்க வேண்டியதானே? ஆ
என்ன தல சொல்ற? கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரி, பொண்டாட்டி இருந்து சன்னியாசி தான்.
ஆ, ஏன்?
ஃபர்ஸ்ட் நைட்ல எனக்கு அவளுக்கும் சின்ன சண்டை. அன்னைக்கு அவ அவங்க அம்மா வீட்டுக்கு அவுட் கோயிங், இன்னும் இன்கமிங் வரவே இல்லை.
அட கிறுக்கு பயல, நாலு நாள் லீவ் போட்டுட்டு ஹனிமூன் கூட்டிட்டு போக வேண்டியதானே?
அதான் பாயிண்ட். சும்மா நண்டு மாதிரி பிடிச்சிங்களா? அவளுக்கு லீவு கிடைக்கும் போது எனக்கு லீவ் இல்ல, எனக்கு லீவு கிடைக்கும் போது அவளுக்கு ஹாலிடே இல்ல.
ம் ம்
என்ன எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல தலைவரே.
ஓ, don't worry, sambar ஊத்து, நான் பார்த்து.
என்ன தல, நான் சொன்னது தப்பா போயிடுச்சு போல.
யோ யோ, நான் சொல்ல வந்தது அதுக்கு நான் பிளான் கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன்னு.
அப்பா முருகா தண்டபாணி அரோகரா. தல தல தலைவா, எந்த உலகத்துல இருக்கீங்க நீங்க? எங்கதான் இருக்கீங்க உங்களுக்கு தெரியுதா? கை கொடுங்க. என்ன கைரேக தலைவா, நான் உங்களை தொட்டதுமே அங்க பாருங்க, அந்த பொண்ணு எப்படி ஓடுறா பாருங்க. அது உங்களோட கைராசி தலைவா. சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுதுல்ல. நான் டயட் செக் கொடுக்கணும். வீட்டுல நாட்டுக்கோழியும் கொத்து புரோட்டாவும் பண்ணிருக்கேன்.
ஏய், உனக்கு ஒரு வேலையே இல்லையா? இந்த பக்கம் வா, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன வேலை செஞ்சு கிழிக்க போறாரோ?
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க வாங்க.
ஆ தல காஃபி.
வேண்டாம்.
டிவில நியூஸ் வைக்கவா?
நோ.
சரி அதை விடுங்க. ஏலக்காய் போட்டு ஒரு கரும்பு ஜூஸ் தரவா?
ம்,
சரி வேண்டாம் விடுங்க. ஏன் என்னாச்சு ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சைக்கிளில் வரும்போது எவனோ ஒருத்தன் என் பேக் எடுத்துகிட்டு போயிட்டான். எனக்கு இங்கே ஃப்ரெண்ட்ஸும் இல்லை, எனிமீஸும் இல்லை. நான் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஏன் இப்படி நடந்ததுன்னு ஒன்றுமே புரியல.
ஐயோ, இந்த ஊர்ல இதெல்லாம் சும்மா சப்ப மேட்ரு. தனியா மாட்டினா போதும், நாமளே சாப்பிட்டு யாப்பம் விட்டுருவானுவோம். திருட்டு பசங்க காசுக்காக ஆளைய போட்டு தள்ளுவாங்க.
ஓஹோ,
உங்களுக்கு எவ்வளவு பரவாயில்ல, என்ன அட்டாக் பண்ணி ஜட்டியில உருவிட்டு போயிட்டாங்க.
அதனால தான் நீ அதை போட்டுக்காம சேருக்கு போட்டு விட்டிய.
என்கிட்டயும் நக்கலு
அதெல்லாம் விடு. உனக்கு உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்தணுங்கிற ஐடியாவே இல்லையே.
ஐடியாலாம் இருக்கு, சக்சஸ் ஆக மாட்டேங்குதே.
அது இருக்கட்டும் ஆளினால், உன்னோட ஒய்ஃபுக்கும் உனக்கும் ஃபர்ஸ்ட் நைட்ல ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு நீ, என்ன அது?
ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் டைம் என் பொண்டாட்டிய பாசத்தோட ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா தான் கேட்டேன். அவளும் செல்லமா கேளுங்கன்னு சொன்னான். புருஷன் பொண்டாட்டி நடுவுல ஒளிவு மறைவு மூடி வைக்கிறது மறைச்சு வைக்கிறது பிளாஷ் கட்டு ஃப்ரண்ட் கட்டு எதுவுமே இருக்கக்கூடாது செல்லம்.
ம்
அப்படியே ஒருவேளை இருந்தாலும் ஒன் டு ஒன்னுன்னு நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தீர்த்துக்கணும்.
ம்
புரிஞ்சுதா என் செல்லக்குட்டி?
ம் ஆமா.
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு டைரக்டா ஒரு கொஸ்டின் கேட்பேன், அப்படியே நீ எல்லாத்தையும் மறைக்காம என்கிட்ட சொல்லணும்.
What darling?
இதுக்கு முன்னாடி உனக்கு அனுபவம் யாரு கூடயாவது அனுபவம் இருந்தா ஐயா
What what? Rascal!
தெரியாம தான் கேட்கறேன். ஃபர்ஸ்ட் நைட்ல ஒய்ஃப் கிட்ட கேட்கிற கேள்வியா அது?
ஏதோ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு கேட்டேன், அதுக்கு போய் அந்த அடி அடிக்கிறா. அப்பன்மேனே ஒருகுதே என்ன ஆசை ஆ வருகுதே. என்ன தலை காலையில எக்ஸசைஸா இல்ல குச்சிப்புடி டான்ஸ் பிராக்டிஸ் பண்றீங்களா?
இல்ல இல்லடா, சுளுக்கு பிடிச்சிருக்கு அதான்.
ஆடா சும்மா வந்து உக்காருங்க உக்காருங்க சொல்றேன் தலை.
ஆ, எதுக்கு?
இந்தாங்க ஒரு காஃபி அடிக்க.
ஆ,
அப்படி என்னதான் வேலை செஞ்சீங்க வலிக்கிற அளவுக்கு?
அது வண்டி ஓட்டிட்டு வரும்போது நடுவில் ஒரு வண்டி குறுக்க வந்துருச்சு. நான் வண்டியை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஸ்டைலா அப்படியே லெஃப்ட்ல திருப்பினேன்னா அதுல கொஞ்சம் கை சுளுக்கு பிடிச்சிருச்சு.
ஐயோ, வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க.
ஏ அவ்வளோலாம் சீன் இல்லை, ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்தனா சரியா போயிடும்.
அன்னைக்கு என்னன்னா சைக்கிள்ல இருந்து விழுந்தேன்னு சொல்றீங்க, இன்னைக்கு என்னன்னா கார் ஆக்சிடென்ட்னு சொல்றீங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் தலைவா.
ஆளினால் தலையெழுத்துல இதெல்லாம் இருந்தாதான் வாழ்க்கை. இப்போ உன் தலையெழுத்த பாரு, உன் பொண்டாட்டியே உனக்கு ப்ராப்ளம்.
என் பொண்டாட்டிட்டு மட்டும் இல்ல, என் மாமியார்கிட்ட தான் பிரச்சனை.
இது என்ன புது ப்ராப்ளம்?
இதுக்கு வந்து பிரஸ். என் பொண்டாட்டிட்ட போய் நீ உண்மையாலும் உத்தமிதான் சொல்லி எப்படியோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஒத்துக்க வச்சுட்டேன்.
ஏதாவது நடந்ததா?
ஒண்ணுமே நடக்கல. என் மாமியார் அவங்க வீட்டுல தான் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்னு அடம் பிடிச்சிட்டாங்க.
ஆ,
அன்னைக்கு நைட்டே என் பொண்டாட்டிக்காக நான் வெயிட்டிங்க. கரண்ட் வர போயிடுச்சு. அப்படியே கதவு திறக்கிற சவுண்டு கேட்டுச்சா நான் ஓடி போய் ஓடி போய் அப்படியே புடிச்சு அழகா தூக்கி அப்படியே பெட்ல போட்டு என் செல்ல குட்டின்னு கொஞ்சிட்டு இருந்தேன் பாருங்க.
Husband darling.
விடுன்னு சொல்றேன்ல.
Alagraj!
Current வந்துடுச்சு பார்த்தா.
Mummy, what's happening here?
செல்லக்குட்டி, அப்படின்னா மை மாமியாரே. ஐயோ, என்ன மன்னிச்சிடுங்க, தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. ஐயோ, வெரி வெரி சாரி. சாரிடியா rasgulla.
Sorry daughter, current போயிடுச்சு. கேண்டில் எடுத்துட்டு வரலான்னு நான் இந்த ரூமுக்கு வந்தேன்.
What?
He hugged me, he kissed me.
Huh? Oh my God! ஏன் மம்மி நீ கத்தல?
எப்படி கத்த முடியும்? என் வாயே அவர் வாயால லாக் பண்ணிட்டாரு. ஐயோ, it was so hot you know.
ஐயோ, You cheat!
ஏ ரசகுல்லா, நான் என்ன பண்றது? ஒரே ஹைட்டு, ஒரே ஒயிட்டு, ஒரே கலர் வேற. ரெண்டு பேரும் அச்சு அடிச்ச மாதிரி ஒரே மாதிரி இருக்கீங்களா? இருட்டுல நான் வேற காஞ்சி போயிருந்தேன்னா நீ நினைச்சு நச்சுன்னு வச்சுட்டேன். மாமியாருக்கு எப்படியும் புருஷன் இல்ல இல்ல. உங்க ரெண்டு பேருக்கும் நானே புருஷனா இருக்கிறேன். டபுள் டமாக்கா, என்ன சொல்றீங்க?
மம்மி!
ஓ, முடிவு பண்ணிட்டீங்களா? அவ்வளவு அவசரமா உங்களுக்கு? ஐயா ஆத்தாடி, விடுங்கடி.
இது கேவலத்துக்கெல்லாம் கேவலம்டா. ஒய்ஃபுக்கும் அத்தைக்கும் வித்தியாசம் தெரியாதா உனக்கு?
இதான் இதான் இதேதான் இதே மாதிரி என் பொண்டாட்டி என்னை திட்டி அடிச்சு என்னை வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டா.
ம்
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு காய்கறி வெட்டிக்கலாமா, எட்டிக்கிட்டே கல்யாணம் தான் பண்ணிக்கலாமா?
என்ன ஆளினால் ரொம்ப சந்தோஷமா இருக்க?
என்ன தல?
ஒய்ஃப் இல்லைங்கிறதுனால வேற யாராவது?
ஐயோ, நான் அந்த மாதிரி ஆள் இல்லை தல. நேத்தி வரைக்கும் நான் பிரம்மச்சாரியா தான் இருக்கேன்.
இன்னைக்கு
இன்னைக்கும் அதே தான்.
ஏன்பா?
அதை மட்டும் கேட்காதீங்க, அதை நினைச்சு நினைச்சு நான் லிட்டரு கணக்குல விட்டுட்டேன்.
எதை?
அட கண்ணீரை
ஐயோ, மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதானே?
பின்ன ட்ரை பண்ணாம இருக்க முடியுமா?
ஆ
வீட்டு வாஸ்து சரியில்லைன்னு சொல்லி ஒரு அழகான லாட்ஜில் சும்மா பிரமாதமான ஒரு ரூமை செட் பண்ணி செம்மையா ஒரு ஃபர்ஸ்ட் நைட்டை அரேஞ்ச் பண்ணேன். சந்தோஷமா என் பொண்டாட்டியை கட்டி பிடிக்கும் போது
டார்லிங், ஃபோன் ரிங் ஆகுது.
இவ வேற, உங்க அம்மா தான் வயிற்றுல ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ம் No, leave me darling.
ஆ சொன்ன கேளுமா, அட சொன்ன கேளுமா, கோஆபரேட் பண்ண.
You should receive it, no? Please receive it. Tring tring tring.
Hello, யாருடி நீ?
டேய், உங்க அம்மா பேசுறேன்டா அழகு.
நீ எங்க அம்மாவே இல்ல.
டேய் நாயே, டேய் உங்க அப்பா சாராயம் குடிச்சு குடிச்சு செத்து நாசமா போயிட்டான்டா.
அட அம்மா, ஏ சொல்லுமா சொல்லுமா. சாராயம் சாப்பிட்டாரா? என்னம்மா சொல்றா? எங்க அப்பா சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாரா? ஐயோ ஐயோ அப்பா எப்படி போட்டாருன்னு சொன்ன?
என்ன டார்லிங், சொல்லு,
அதான்டா பேதியாய் செத்து போயிட்டாரு.
என்னது பேதியை செத்து போட்டாரா?
என்னாச்சு? என்னாச்சு டார்லிங், சொல்லு.
டேய்
What happened
அப்பா இந்த சின்ன
அழகு,
darling? What
வயசுல செத்து
அழாதடா.
happened?
போயிட்டியா அப்பா என்னை விட்டுட்டானாதியா அப்பா, சாராயம் குடிச்சிட்டானேம்மா செத்து போயிட்டியப்பா.
டேய் வாடா. டார்லிங், செல்லக்குட்டி சொல்லு. ம்
ஏய் கையடி, அடி வாங்க அடி. எங்க அப்பா செத்து போயிட்டான்னு சொல்றேன். அப்பா அப்பா.
Darling, what about my first night, darling?
யோ, பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டியா?
அட போங்க தலைவரே, இது ஃபாரின். பொண்டாட்டி வருவா திரும்பி ஓடுவா, உயிர் பணம் வந்துருமா? பூசணிக்காய் பொரியல் பண்றேன் இருங்க.
ஆலினால் என்ன லாக் பண்ணாத, விடு என்னை, விட்டு விட்டுன்னு சொல்றேன்ல, விட்டுடு.
ம் மாமியார், நீங்க என்ன தயவு செஞ்சு மன்னிக்கணும்.
என்ன பண்ற?
தயவு செஞ்சு என்ன மறுபடியும் மன்னிச்சிடுங்க. இதுதான் எனக்கு லாஸ்ட் சான்ஸ். ஃபர்ஸ்ட் நைட்டு எனக்கு நடந்தே தீரணும்.
என்ன விடு, என்ன விட்டு.
பாய் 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 மாமியார், see you. First இதை புடுங்குறேன். Mobile off, light off, candle on, start the music. பொண்டாட்டி ஒயின் அடிச்சிட்டு இருக்கு.
ஐயோ devil! Mummy devil! Mummy devil! Devil!
நான் டெவில் இல்ல, நான் உன்னோட ஹஸ்பண்ட் ஆலினால் அழகு ராஜா.
Huh? My God. Oh.
ஏய் ஜாங்கிரி குட்டி, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி.
ஆ, நானும் ரெடி.
ஏ
My darling, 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 கட்டல் உடைஞ்சு போச்சு. கட்டல் broken up man.
கட்டில் உடஞ்சே தீரணும், ஃபர்ஸ்ட் நைட் நடந்தே தீரணும், நமக்கு குழந்தை பிறந்தே தீரணும், திருப்பதி கூட்டி போய் மொட்டை அடிச்சு தீரணும்.
சீ போங்க டார்லிங், நீங்க ரொம்ப ஃபன்னி.
பின்ன யாரு நானு?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.